பெத்தலையில் பிறந்தவரை போற்றி துதி மனமே, பெத்தலையில் பிறந்தவரை போற்றி துதி மனமே, இன்னும் பெத்தலையில் பிறந்தவரை போற்றி துதி மனமே. சர்வத்தையும் படைத்தாந்த சர்வ வல்லவர் இங்கு தாழ்மையுள்ள தாய்மடியில் தலை சாய்க்கலானார். இங்கு தாழ்மையுள்ள தாய்மடியில் தலை சாய்க்கலானார். குளிரும் பனியும் தொட்டினிலே, கோமகனும் தொட்டினிலே, ஆராரோ ஆராரோ ஆரீராரோ ஆரீரோ ஆரீரோ ஆராரீரோ. தூங்கு தூங்கு பாலானி, தூங்கு தூங்கு பாலானி, சிங்காசமை வீட்டிற்கும் தேவ மைந்தரவர் இங்கு பங்கமுற்ற பசுந்தொட்டில் படுத்து இருக்கிறார். இங்கு பங்கமுற்ற பசுந்தொட்டில் படுத்து இருக்கிறார். இன்னும் பெத்தலையில் பிறந்தவரை போற்றி துதி மனமே, இன்னும் பெத்தலையில் பிறந்தவரை போற்றி துதி மனமே. குளிரும் பனியும் தொட்டினிலே, கோமகனும் தொட்டினிலே, ஆராரோ ஆராரோ ஆரீராரோ ஆரீரோ ஆரீரோ ஆராரீரோ. பெத்தலையில் பிறந்தவரை போற்றி துதி மனமே, இன்னும் பெத்தலையில் பிறந்தவர் போற்றி துதி மனமே. இவ்வளவாய் அன்பு வைத்த எம்பெருமாளை நாம் எண்ணமுடன் போய் துதிக்க ஏங்கிடுவோம். நாம் எண்ணமுடன் போய் துதிக்க ஏங்கிடுவோம். பெத்தலையில் பிறந்தவரை போற்றி துதி மனமே, இன்னும் பெத்தலையில் பிறந்தவரை போற்றி துதி மனமே. குளிரும் பனியும் தொட்டினிலே, கோமகனும் தொட்டினிலே, ஆராரோ ஆராரோ ஆரீராரோ ஆரீரோ ஆரீரோ ஆராரீரோ. Happy happy Christmas, merry merry Christmas, happy happy merry merry Christmas. Thank you.